என்ன ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் திருப்பி டி டுவெண்ட்டிஸ் ஆட போறாங்களா? வணக்கம் and welcome to Tamil updates plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம India versus Afghanistan T twenty சீரிஸ்க்கான ஸ்குவாடை தான் அனலைஸ் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓப்பனிங் பொசிஷன்ல பாத்தீங்கன்னா மூணு பேர் எடுத்திருக்காங்க இந்தியன் டீம். rohit sharma கேப்டனா பாத்தீங்கன்னா இந்த சீரிஸை விளையாட போறாரு. சுப்மன் கில் அண்ட் யசஸ்வி ஜெய்ஸ்வால் எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு rohit sharma அண்ட் சுப்மன் கில் தான் இனிஷியல் மேட்சஸ்ல பாத்தீங்கன்னா ஆடுவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. If suppose Shubman Gill பாத்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா யசஸ்வி ஜெய்ஸ்வாலை பாத்தீங்கன்னா சுப்மன் கில்லுக்கு பதிலாக கொண்டு வருவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. மிடில் ஆர்டர் பொசிஷன்ல பாத்தீங்கன்னா இந்தியன் டீம் viratkohli, tilakvarma, rinkusingh, Jitesh Sharma, Sanju Samson and Shivam Dube பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இந்த மிடில் ஆர்டர் ஆறு பேர்ல இருந்து பாத்தீங்கன்னா நாலு பேர் பிளேயிங் லெவன்ல ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் virat kohli பாத்தீங்கன்னா கண்டிப்பா playing eleven and number three ஸ்பாட்ல ஆடுவாரு அப்படின்றது எங்களோட கருத்து. இப்ப நம்ம பவுலர்ஸை பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட்லி நம்ம ஸ்பின் பவுலர்ஸை பார்ப்போம். வாஷிங்டன் சுந்தர், axarpatel, ravibishnoi and Kuldeep Yadav பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இதுல இருந்து ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா பிளேயிங் லெவன்ல டெஃபினெட்லி ஆடுவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. எங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குல்தீப் யாதவ் டெஃபினட்டா பிளேயிங் லெவன்ல இடம் பிடிப்பாரு. இப்ப நம்ம ஃபாஸ்ட் பவுலர்ஸை பார்த்தோம்னா அர்ஷ்தீப் சிங், ஆவேஷ் கான் அண்ட் முகேஷ் குமாரை பாத்தீங்கன்னா இந்தியன் டீம் எடுத்து வச்சிருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா மூணு ஃபாஸ்ட் பவுலர் தான் எடுத்து வச்சிருக்காங்க. இன்னுமே நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ், அதாவது அஞ்சு ஃபாஸ்ட் பவுலர்ஸை ஸ்குவாட்ல எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து. முகமது சிராஜ் எடுத்திருக்கலாம், பட் முகமது சிராஜுக்கு பாத்தீங்கன்னா இந்தியன் டீம் இப்ப ரெஸ்ட் கொடுத்திருக்காங்க. தமிழ் அப்டேட்ஸ் பிளஸோட predicted probable eleven for Afghanistan series என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா rohit sharma, Shubman Gill, viratkohli, Sanju Samson, rinkusingh, tilakvarma, Washington Sundar R Shivam Dube, axarpatel, Kuldeep Yadav, Arshdeep Singh and Mukesh Kumar. இந்த சீரீஸ்ல இந்தியாவுக்கு ஸ்டாரா இருக்க போறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா virat kohli அப்படின்னு நாங்க நினைக்கிறோம் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும். அண்ட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் முகேஷ் குமார் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இந்த சீரீஸை த்ரீ ஜீரோ அப்படின்னு இந்தியா ஜெயிப்பாங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். சோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? viratkohli and rohit sharma திருப்பியும் டி டுவெண்ட்டிஸ் ஆடுறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.